ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய பழமையான கோயில்களுக்கு போய் தரிசனம் செஞ்ச பிறகு அங்கேயே ஒரு நாள் ஓய்வெடுப்பார் ஒரு துறவி. ஒரு நாள் அப்படிதான் ஒரு சிறிய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்ச பிறகு ஒரு மரத்தின் நிழல்ல உட்காந்து ஓய்வெடுக்கிறாரு. பக்கத்திலேயே சின்ன கடை ஒண்ணு இருக்கு. அங்க ஒரு வியாபாரி உட்காந்து அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்காரு. வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருத்தவங்க தள்ளாடியபடியே அந்த கடைக்கு வந்து சில அர்ச்சனை பொருட்களையும் வாங்குறாங்க. அந்த வியாபாரியும் அந்த அர்ச்சனை பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அதற்கான பணத்தையும் வாங்கிக்கிறாரு. அந்த மூதாட்டியோ அந்த வியாபாரிய பார்த்து, தம்பி, இந்த கோவில்ல எப்ப நட சாத்துவாங்க அப்படின்னு தள்ளாடும் குரல்ல கேக்குறாங்க. அதுக்கு அந்த வியாபாரி ஒருவித கனத்த குரல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உள்ள போய் பாரு அப்படின்னு கோவத்தோட சொல்றாரு. அதுக்கு அந்த வியாபாரியுடைய மனைவி, எதுக்குங்க இப்படி வயசானவங்க கிட்ட கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்க அந்த வியாபாரிக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. இங்க பாரு, வந்தினா ஒழுங்கா வியாபாரத்தை பாரு, அதை விட்டுட்டு என்னை பார்த்து இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு தன் மனைவிய பார்த்து கோவமா பேசுறான். அந்த நேரம் பார்த்து அந்த வியாபாரியுடைய குழந்தை விற்பதற்காக வச்சிருந்த வாழைப்பழம் ஒண்ணு எடுத்து சாப்பிடுது. அதை பார்த்த இந்த வியாபாரிக்கு கோபம் உச்சிக்கு ஏறிடுச்சு. உடனே அந்த குழந்தை கையில இருந்த வாழைப்பழத்தை பிடுங்கி அந்த குழந்தைய அடிக்கவும் செய்யறாரு. இப்படி வியாபாரத்துக்கு வச்சிருந்த பழத்தை அடுத்து சாப்பிடுவ அப்படின்னு புலம்பியபடியே தன்னுடைய வியாபாரத்தை மறுபடியும் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. காலையில கடை திறந்ததுல இருந்து அந்த கடையை மூடுற வரைக்கும் அந்த வியாபாரி கோபப்பட்டு சண்டை போடாத ஆட்களே இல்ல. இது எல்லாத்தையும் அந்த துறவி மரத்துக்கு கீழே உட்கார்ந்தபடியே பாத்துக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் அந்த கோவில்லையே படுத்து உறங்கின துறவி மறுநாள் காலையில அதே மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்து ஓய்வெடுக்கிறாரு. அந்த துறவியோடைய கவனம் எல்லாம் அந்த வியாபாரி மேலேயே இருந்தது. அன்னைக்கும் அந்த வியாபாரி வந்து தன்னுடைய கடையை திறக்கிறான். வியாபாரத்துக்கான விற்பனை பொருட்களை அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு நபர் தவறுதலா தன்னுடைய வாகனத்தை அந்த கடை மேல மோதிடுறாரு. அதனால வியாபாரத்துக்கு வச்சிருந்த பொருட்கள் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. தன்னுடைய பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்ததும் அந்த வியாபாரிக்கு கடுமையான கோபம் வந்தது. உடனே அதே கோபத்தோட திரும்பி பார்த்தா அந்த வாகனத்துக்குள்ள அந்த ஊர் ஜமீன்தார் உக்காந்துருக்காரு. உடனே அந்த வியாபாரியுடைய கோபம் எல்லாம் குறைஞ்சு அந்த ஜமீன்தாரை பார்த்து வணக்கம்யா அப்படின்னு சொல்றாரு. அந்த ஜமீன்தாரும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம எந்த ஒரு பதிலும் சொல்லாம அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. மறுபடியும் அந்த வியாபாரி கீழே விழுந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தான். அப்போதான் அந்த பக்கமா வந்த ஒரு ஆள் அந்த வியாபாரி கிட்ட போய், இந்தப்பா ஒரு அர்ச்சனை ஜாமானா எடுத்துக்கொடு அப்படின்னு ரொம்பவும் அதிகாரமா கேக்குறாரு. அதை கேட்ட வியாபாரிக்கோ யார் இப்படி நம்மள மரியாதை இல்லாம பேசுறதுன்னு கோவத்தோட திரும்பி பாக்குறான். தனக்கு எதிரில நின்னுகிட்டு இருந்த அந்த நபரை பார்த்ததும் மறுபடியும் அவனுடைய கோபம் எல்லாம் குறைஞ்சு, அண்ணா நீங்களா, சொல்லியிருந்தா வீட்டுக்கே நான் எல்லா ஜாமானையும் கொடுத்து விட்டுருப்பேனே அப்படின்னு சொன்னபடியே ஒரு அர்ச்சனை கூடைய எடுத்து அந்த நபர் கையில கொடுக்கறான். அப்படி அந்த வியாபாரி கிட்ட வந்து அதிகாரமான தோரணையில அர்ச்சனை பொருட்களை கேட்டது அந்த ஊருடைய பயில்வான், பல கட்ட பஞ்சாயத்து அடிதடின்னு போகக்கூடிய ஒரு ஆள். அதனால தன்னுடைய கோபத்தெல்லாம் அவர் மேல காட்ட முடியாம மூட்டை கட்டி வச்சபடியே தன்னோட வியாபாரத்தை பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து அந்த வியாபாரியுடைய மனைவி வந்து, என்னங்க மணி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறா. இவனும் அந்த கோபத்தோடவே சாப்பிட போறான். ஒரு வாய் சாப்பாடு எடுத்து தன் வாயில வச்சபடியே கோபத்தோட தன் மனைவிய பார்த்து, அடியை, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? இத்தனை வருஷமா சமைக்கிறியே, இன்னும் சரியா சமைக்க கூடவா தெரியாது? நீயும் உன் சமையலும் உப்பும் இல்ல உரப்பும் இல்ல அப்படின்னு சொன்னபடியே கோபத்தோட தட்டை தூக்கி போட்டுட்டு எந்திரிச்சிட்டான். அது வரைக்கும் அந்த துறவிய கவனிக்காத அவன் அவரை பார்த்ததும் அவர்கிட்ட போறான். அப்போ ஒரு குதிரை வண்டிக்காரன் வந்து இந்த வியாபாரி மேல மோதிடுறான். இந்த வியாபாரியும் தடுமாறி கீழே விழுந்ததுல அவனுக்கு பலத்த காயம் ஏற்படுது. கோபத்தோட உச்சிக்கே போன அந்த வியாபாரி அந்த குதிரை வண்டிக்காரரை திட்ட முற்படும் போது அந்த வண்டிக்குள்ள உக்காந்துருந்தது அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு தெரிய வருது. தன்னுடைய ஒட்டுமொத்த கோபத்தையும் தனக்குள்ள புதைச்சபடியே அந்த பஞ்சாயத்து தலைவரை பார்த்து கூல கும்பிட போடுறான். அதை துளியும் பொருட்படுத்தாத அந்த பஞ்சாயத்து தலைவர் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த துறவி அந்த வியாபாரிய கை தாங்கலா புடிச்சிட்டு வந்து மரத்துக்கு கீழே உட்கார வைக்கிறாரு. அதை பார்த்து பதறி போய் ஓடி வந்த வியாபாரியுடைய மனைவி தன் கணவனுக்கு முதல் உதவியும் செய்யறா. அப்பவும் அந்த வியாபாரி ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவன் மனைவிய திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த துறவி அந்த வியாபாரிய பார்த்து, ஏனப்பா எதற்காக இப்படி கோபப்படுகிறாய்? உன் மனைவி உனக்கு முதலுதவி தானே செய்து கொண்டிருக்கிறாள். தேவையில்லாமல் எதற்காக அந்த பெண்ணை திட்டுகிறாய்? அது மட்டுமல்ல, நேற்றிலிருந்து நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு வயதான மூதாட்டியிடம் தேவையில்லாமல் கோபப்பட்டாய். உன்னிடம் வந்து அர்ச்சனை பொருட்களை வாங்க வருபவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்கிறாய். இங்கே வரும் பக்தர்கள் கோவிலுக்கு வருவதே மன நிம்மதிக்காகத்தானே. ஆனால் நீயோ உனது வீண் கோபத்தால் அவர்களது மனதை புண்படுத்துகிறாய். பிறகு எப்படி அவர்கள் மன நிம்மதியோடு இறைவனை வழிபடுவார்கள்? அது மட்டுமல்ல, உனது இந்த குணத்தால் உன் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் எப்படி மறுபடியும் உன்னை தேடி வருவார்கள்? குழந்தையும் தெய்வமும் சமம் என்று சொல்வார்கள். அதை சிறிதும் புரிந்து கொள்ளாத நீ உன் குழந்தை ஒரு வாழைப்பழத்தை எடுத்ததற்காக அச்சிறுவனை உனது கோபத்தால் காயப்படுத்தினாய். எதற்காகப்பா இப்படி தேவையில்லாமல் கோபப்படுகிறாய் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த வியாபாரி சொல்றாரு, ஐயா, நானும் எனது கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்னையும் அறியாமல் என் கோபம் வெளிப்படுகிறது. எனது கோபத்தை என்னால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. தாங்கள் தான் அதற்கான தீர்வினை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட துறவியோ அந்த வியாபாரிய பார்த்து சிரிச்சபடி சொல்றாரு, என்னது, உன்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையா? நேற்று உன்னுடைய வியாபார பொருட்கள் அந்த ஜமீன்தாரின் கவனக்குறைவால் கீழே விழுந்தது. அப்போது உனக்குள் ஏற்பட்ட கோபமானது அந்த ஜமீன்தாரை பார்த்தவுடன் சட்டென்று மறைந்தது. பிறகு அதிகார தோரணையில் உன்னிடம் அர்ச்சனை பொருட்களை கேட்ட பயில்வான் உனது மரியாதையை சீண்டியவுடன் உனக்குள் ஒரு கோபம் எழுந்தது. ஆனால் அப்பொழுதும் உனது கோபத்தை அவனிடம் காட்ட முடியாமல் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு உனது வியாபாரத்தை தொடர்ந்தாய். பின்பு உன்னை இடித்துவிட்டு காயப்படுத்தி சென்ற அந்த பஞ்சாயத்து தலைவர், இப்போதும் உனக்குள் கோபம் எழுந்தது. ஆனால் உன்னை இடித்தது அந்த பஞ்சாயத்து தலைவர்தான் என்று தெரிந்தவுடன் உனது கோபத்தை உனக்குள்ளேயே புதைத்து விட்டாய். உனது கோபத்தை உன்னால் கட்டுப்படுத்த முடிகிறது. ஆனால் எப்பொழுது தெரியுமா? உனக்கு முன் இருக்கும் ஆட்களை பொறுத்து. உன்னை விட வசதி வாய்ப்பில் உயர்ந்தவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள், ஆள்பலம் உள்ளவர்களிடம் உனது கோபம் செல்லுபடியாகவில்லை. அவர்கள் மேல் தவறு இருந்தாலும் கூட உனது கோபத்தை அவர்களிடம் காட்டாமல் கூணு கும்பிடு போடுகிறாய். அதனால்தான் உனது கோபத்தை உன்னை விட வசதி வாய்ப்பிலும் அதிகாரத்திலும் குறைந்தவர்களிடம் காட்டுகிறாய். உன் மனைவி என்பவள் உன்னில் பாதி. அவளிடம் கோபப்படுவதால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது? யார் யார் மீதோ உள்ள கோபத்தை உனது மனைவி மக்களிடம் காட்டுகிறாய். உன்னை விட பலத்திலும் பணத்திலும் அதிகாரத்திலும் உயர்ந்தவர்களிடம் காட்ட முடியாத கோபத்தையும் வீரத்தையும் உன்னை விட உடல் பலத்திலும் பண பலத்திலும் அதிகாரத்திலும் குறைந்தவர்களிடம் மட்டும் காட்டுகிறாயே. அப்போது நீ நடிக்கிறாய் என்றல்லவா அர்த்தம்? உன்னால் உனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னாயே, பிறகு எப்படி உன்னை விட உயர்ந்தவர்களை பார்த்ததும் உனது கோபம் கட்டுப்பட்டது? ஆகையால் உன்னால் உனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். உனது மனைவி மக்களிடம் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களிடமும் உனது கோபத்தை தவிர்த்து அன்புடன் வாழ கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு துறவி. துறவி சொன்னதை கேட்ட அந்த வியாபாரி வெக்கத்துல தலை குனிஞ்சபடி, ஐயா, என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை புரிய வைத்திருக்கிறீர்கள். எனது தவறு என்னவென்பதை தெரிந்து கொண்டேன். அதை எப்படி திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் அறிந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு சொன்னபடியே தன் மனைவியை கூட்டிட்டு போறான். இத்தனை நாட்கள் தான் செஞ்ச தவறுக்காக தன் மனைவியிடம் மன்னிப்பும் கேட்கிறான். இந்த கதையில வந்த வியாபாரி போல நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் கிட்ட காட்ட முடியாத கோபத்தை தன்னை விட பலத்துல குறைஞ்சவங்க கிட்ட காட்டுறது, அந்த கோபத்தை வெளிக்காட்டுறது மட்டும் இல்லாம அதுதான் வீரம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையான இடங்கள்ல கோவப்படுறது தவறில்ல. ஆனா அந்த கோபத்தை நாம எப்படி வெளிக்காட்டுறோங்கிறதுலதான் நம்மளோட உண்மையான வீரம் அடங்கி இருக்கு. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.